அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் வாஸ்து ஜோதிடம் தமிழ்ல வீட்டுல வந்து பீரோ எங்க வைக்கிறது, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க கேட்ட கொஸ்டின் தான் இது, எங்க வைக்கணும் அப்படிங்கிறது. அதாவது வீட்டுல வந்து நம்ம நினைச்ச இடத்துல எல்லாம் பீரோ வச்சா அவ்வளவு சிறப்பு கிடையாது. அதுக்குன்னு ஒரு சில இடங்கள் இருக்கு. அந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா பணமும் நம்ம கிட்ட நல்ல தாராளமா இருக்கும் அப்படின்னு வாஸ்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பணம் தங்கக்கூடிய ஒரு சில இடங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். அந்த மாதிரி இடங்கள்ல பீரோ வச்சோம்னா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஒரு வீட்டில் பீரோ வந்து எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். பீரோ வைக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த இடம் எது அப்படின்னா அந்த வீட்டோட குபேர மூலை தான் பீரோ வைக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த இடம். குபேர மூலை அது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு யாருமே யோசிக்க வேண்டாம். குபேர மூலை அப்படிங்கிறது தெற்கு பகுதியும் மேற்கு பகுதியும் சேரக்கூடிய இந்த பகுதி தான் குபேர மூலை அப்படிங்கிறது. இதை வந்து கன்னி மூலை, நிருதி மூலை, தென்மேற்கு மூலை இந்த மாதிரி பல பேர்களை சொல்லுவோம். ஆங்கிலத்துல Southwest corner அப்படி சொல்லுவோம். அதோட ஒரு பேரு தான் குபேர மூலை அப்படிங்கிறது. ஸோ இந்த குபேர மூலையில நீங்க உங்களோட பீரோ வச்சுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சரி, குபேர மூலையில வைக்கலாம். வைக்கிறது எந்த திசையை பார்த்து வைக்கணும் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. அதுக்கு வந்து ரெண்டு பதில்கள், அதாவது உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, உங்களோட பீரோவை இந்த தெற்கு சுவர் பக்கமா வச்சுக்கிட்டு வடக்கு பார்த்து வைக்கலாம், அல்லது இந்த மேற்கு சுவர் பக்கமா வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்து வைக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் உங்ககிட்ட இருக்கு. சப்போஸ் உங்ககிட்ட ரெண்டு பீரோ இருக்கு அப்படின்னா இருக்கிறதுல பெரிய பீரோவை தென்மேற்கு மூலையில கரெக்டா வச்சுக்கிடுங்க, வடக்கு பார்த்து வச்சுக்கோங்க. அது பக்கத்திலேயே அந்த சின்ன பீரோவையும் வச்சுக்கோங்க. அல்லது அந்த சின்ன பீரோவை இந்த மேற்கு சுவர் பக்கமா வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்து வைக்கலாம். இந்த ரெண்டு முறைப்படி நீங்க வந்து பீரோ வந்து வைக்கலாம். இதே மாதிரி தான் நீங்க எந்த ரூம்ல வந்து பீரோ வைக்கிறதா இருந்தாலும் அந்த அறையோட தென்மேற்கு மூலை, அதாவது அந்த குபேர மூலையில தான் உங்களோட பீரோ எப்பவுமே வைக்கணும். வடக்கு பார்த்து அல்லது கிழக்கு பார்த்து வைக்கணும். சரி, எல்லா அறைகள்லையும் பீரோ எடுத்து வைக்கலாமா அப்படின்னா கூடாது. வடகிழக்கு பகுதியில எல்லாம் பீரோவை கொண்டு வைக்கவே கூடாது. நம்ம எப்பவும் சொல்லுவோம் வடகிழக்கு பகுதி வந்து வெயிட் எல்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அதனால வடகிழக்கு பகுதியில பீரோ வைக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த தென்கிழக்கு பகுதின்னு சொல்லக்கூடிய இந்த அக்னி மூலையில இந்த பகுதியிலையுமே நீங்க வந்து பீரோ வந்து வைக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமா வந்து தென்மேற்கு பகுதி, அடுத்ததா மேற்கு பகுதி, அடுத்ததா வந்து தெற்கு பகுதியில நீங்க பீரோ வச்சுக்கலாம். அடுத்ததா நீங்க வந்து இன்னொரு விஷயம் கவனிக்கணும். சரி, பீரோ வச்சுட்டோம், மொத்த பணத்தையுமே தென்மேற்கு அறையில வச்சுக்கிட்டு அதுல இருந்தே எடுத்து செலவு செய்யலாமா அப்படின்னா அது ஒரு நல்ல முறை கிடையாது. ஸோ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட நிறைய பணத்தை வந்து இந்த தென்மேற்குல உள்ள அறையில அந்த பீரோல வச்சுக்கோங்க. கொஞ்சம் பணத்தை உங்களோட செலவுக்காக அதை எடுத்து என்ன பண்ணலாம்னா இந்த வடமேற்கு பகுதியில ஒரு பீரோ வச்சுக்கோங்க, அதை கிழக்கு பார்த்து வச்சுக்கோங்க. அங்க வச்சுக்கிட்டு நீங்க அதுல வந்து கொஞ்சம் பணத்தை வச்சுக்கோங்க, சில்லறையான பணத்தை வச்சுக்கோங்க. அதை எடுத்து உங்களோட அன்றாட செலவுகளுக்கு நீங்க அதுல இருந்து காசு எடுக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து சைக்காலஜிக்கலா கூட ஒரு இது இருக்கு. அது என்ன அப்படின்னா இப்போ இதில் நீங்கள் கொஞ்சம் பணம் வச்சிருப்பீங்க, அதை எடுக்கும் போதே உங்களுக்கு அந்த பணம் வந்து குறையிறது உங்களுக்கு தெரியும். ஸோ செலவு வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துப்பீங்க. அது இல்லாமல் மொத்த பணத்துலேருந்து எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இன்னும் பணம் இருக்கு இருக்கு அப்படின்னு நினச்சி மொத்தத்தையும் காலி பண்ணிடுவீங்க. ஸோ எப்போவுமே ரெண்டு இடத்துலயே வச்சுக்கோங்க. நிறைய பணத்தை வந்து தென்மேற்கு மூலையில வச்சுக்கோங்க. கொஞ்சம் பணம் செலவுக்கு வந்து இந்த வடமேற்கு மூலை பகுதியில் வச்சுக்கோங்க. அல்லது நீங்கள் இங்கே இந்த வடமேற்குல கூட நீங்கள் வந்து தெற்குல இருந்து வடக்கு பார்த்து பீரோ வச்சு அப்படியும் வைக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம பீரோ வந்து வைக்கணும். அப்புறமா பீரோக்கு உள்ளால எப்படி வைக்கிறது அப்படின்னா, பீரோக்கு உள்ளால நீங்கள் பணம் வைக்கும்போது சும்மா கொண்டு பணத்தை வைக்காம ஒரு மஞ்சள் துணி அல்லது இப்போ எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து மஞ்சள் பை சொல்லுவோம். அதில் வந்து சாமி ஃபோட்டோவெல்லாம் கூட போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மஞ்சள் பையை நீங்கள் அதில் வந்து உங்கள் பீரோக்குள்ளால வச்சுக்கிட்டு அது மேலே உங்களோட பணத்தை வச்சிங்க அப்படின்னா இன்னும் அந்த பணம் வந்து ரொம்ப மங்களகரமான செலவுகளுக்கு பயன்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை விட்டுக்கிட்டு வடகிழக்கு இங்கே தென்கிழக்கு இந்த பகுதியிலெல்லாம் பீரோ வைக்கக்கூடாது. இப்போ நம்ம சொல்லியிருக்கிற முறைப்படி நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் வந்து பீரோ வச்சுக்கோங்க. உங்கள் வீட்லேயும் பணம் எல்லாம் தங்கட்டும், சிறப்பான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு அமையட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் Vastu jothidam tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.